என் தங்கமே, உன் மகிழ்ச்சியை கெடுக்க நினைத்தவர் யார் தெரியுமா? அவர்கள் உன்னை சிரிக்காமல் இருக்கச் செய்ய உன் மனதை துன்பத்தால் நிரப்ப முயன்றார்கள். உன் முகத்தில் இருந்த ஒளியை அவர்கள் தாங்க முடியவில்லை. உன் இதயத்தில் இருந்த சுத்தத்தை அவர்கள் பொறுக்க முடியவில்லை. அவர்கள் உன் வாழ்வில் நிழலாக வந்து உன் ஒளியை மங்கச் செய்ய நினைத்தார்கள். ஆனால் கேள் தங்கமே, அம்மன் அவர்களது யோசனைகளை எல்லாம் சாம்பலாக்கிவிட்டாள். இன்று அவர்கள் நிம்மதியை இழந்துவிட்டார்கள். அவர்கள் நினைத்தார்கள், இவள் சிரிக்கக் கூடாது, இவளது மகிழ்ச்சி முடிந்து போக வேண்டும். ஆனால் அம்மன் சிரித்தாள். அவள் சொன்னாள், என் குழந்தையின் மகிழ்ச்சியை யாரும் கெடுக்க முடியாது. அவளது நிம்மதி என் கையில் இருக்கிறது. அதுதான் இப்போது நடக்கிறது தங்கமே. அவர்கள் உன் வாழ்க்கையில் வஞ்சகத்தால் நுழைந்தார்கள். உன் மகிழ்ச்சியை காயப்படுத்த முயன்றார்கள். ஆனால் அம்மன் உன்னுடைய இதயத்தை காப்பாற்றி விட்டாள். நீ நினைத்து பாரு, சிலர் உன்னிடம் நல்ல முகம் காட்டினார்கள், ஆனால் உன் பின்னால் தீமையை பேசினார்கள். உன் வெற்றிக்கு பொறாமைப்பட்டார்கள். உன் முகத்தில் ஒரு புன்னகை வந்தால் கூட அவர்களது மனம் எரிந்தது. ஏனெனில் அவர்கள் உன்னுடைய அமைதியை பொறுக்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் அறியவில்லை, அந்த அமைதி அம்மனின் பரிசு. அதை கெடுக்க யாராலும் முடியாது. அவர்கள் உன் வழியில் கல்லை வீசினார்கள், ஆனால் அந்த கல்லையே நீ படிக்கட்டாக மாற்றி மேலே ஏறினாய். அவர்கள் உன் பெயரை களங்கப்படுத்த நினைத்தார்கள், ஆனால் அந்த பெயரையே மக்கள் ஆசீர்வாதமாய் சொல்கிறார்கள். அவர்கள் உன்னுடைய சிரிப்பை திருட நினைத்தார்கள், ஆனால் உன் சிரிப்பிலே இப்போது அம்மனின் ஒளி நிறைந்திருக்கிறது. அவர்கள் இன்று நிம்மதியை இழந்திருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் உன்னுடைய மகிழ்ச்சியை கெடுக்க முயன்ற நேரத்திலேயே அவர்கள் தங்களது அமைதியை இழந்துவிட்டார்கள். அந்த எண்ணம் அவர்களை சாபமாக பின்தொடர்கிறது. இரவு வந்ததும் அவர்கள் அமைதியாக தூங்க முடியவில்லை. அவர்கள் தங்களது மனத்துடன் போராடுகிறார்கள். ஏன் நம்மால் இப்படி ஒரு தவறு நடந்தது என்று கேட்கிறார்கள். ஆனால் அதற்கு பதில் அவர்களுக்கு கிடைக்காது. அம்மன் சொல்கிறாள், என் மகளின் சிரிப்பை கெடுக்க முயல்கிறவர்கள் தங்களது நிம்மதியை இழந்துவிடுவார்கள். அது விதி. நீ இதை உணர்ந்தால் உனக்கு பயம் வேண்டாம். நீயோ அமைதியாக சிரித்து கொண்டு இரு. அவர்கள் உன்னை துன்பப்படுத்த முயன்ற அந்த நாளில் அவர்களது வாழ்க்கையின் ஒளி தணிந்து விட்டது. நீ நினைத்து பார் தங்கமே, உன்னுடைய மகிழ்ச்சியை கெடுக்க யாராவது முயன்றால் அவர்கள் உன் சிரிப்பின் சக்தியை மறந்துவிட்டார்கள். உன்னுடைய சிரிப்பு ஒரு ஆசீர்வாதம், அது தெய்வீக அலை. யாராவது அதை காயப்படுத்த முயன்றால் அந்த அலை அவர்களையே தாக்கும். அதுதான் இப்போது நடந்திருக்கிறது. அவர்கள் நிம்மதியாக இருப்பதற்கு முயற்சிக்கிறார்கள், ஆனால் முடியவில்லை. ஏனெனில் அவர்கள் உன்னுடைய ஒளியில் நிழலாகிவிட்டார்கள். அம்மன் உன்னுடைய இதயத்தில் இருந்த காயங்களை நிவர்த்தி செய்திருக்கிறாள். நீ முன்பு அழுதாய், ஆனால் இன்று அந்த கண்ணீர் நறுமணமான வலிமையாக மாறிவிட்டது.
நீ உன்னுடைய வாழ்வை அமைதியாக முன்னோக்கி இழுத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் அவர்கள் அதே இடத்தில் நின்று கொண்டு தங்களது தவறின் பாரத்தை சுமந்து அழுகிறார்கள். நீ காயப்பட்ட போதும் தீமை நினைக்கவில்லை. அதனால் தான் அம்மன் உன்னை ஆசீர்வதித்தாள். அவள் உனக்கு புதிய மகிழ்ச்சிகளை தரப்போகிறாள். நீ யாரிடமிருந்து விலகினாயோ அது அவர்களின் நன்மைக்காக அல்ல, உன்னுடைய முன்னேற்றத்திற்காக. அவர்கள் உன்னை துன்பப்படுத்திய அந்த வினாடியில் அவர்கள் விதி திரும்பி விட்டது. அந்த காரியத்தின் விளைவாக அவர்கள் மனம் இன்று கலங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் யாரிடமும் அதைச் சொல்ல முடியவில்லை. வெளியில் சிரிப்பார்கள், ஆனால் உள்ளே கலக்கம். அவர்கள் எங்கு சென்றாலும் அமைதி இல்லை. உன்னுடைய பெயர் கூட கேட்டாலே அவர்களின் இதயம் நடுங்குகிறது. அம்மன் அவர்களுக்கு காட்டுகிறாள், நீ என் குழந்தையின் மகிழ்ச்சியை கெடுக்க நினைத்தாயா? இப்போ உன் நிம்மதியை நான் எடுத்துக் கொள்கிறேன். அதுதான் தெய்வீக நீதியின் சக்தி. யாரும் அதை தடுக்க முடியாது. நீ இப்போது அம்மனின் பாதுகாப்பில் இருக்கிறாய். உன்னுடைய மகிழ்ச்சி அவளது அருளால் வளம் பெற்றிருக்கிறது. யாராவது அதை கெடுக்க முயன்றால் அவர்கள் தங்களே அழிவை அழைத்து வருகிறார்கள். உன்னுடைய வாழ்க்கை ஒரு தெய்வீக வட்டமாகி விட்டது. அதில் நுழைந்து தீமை செய்ய நினைத்தால் அந்த தீமை அவர்களையே நெருங்கும். தங்கமே, நீ இனி அந்த வலியை நினைத்து கொண்டே இருக்க வேண்டாம். உன்னுடைய முகத்தில் புன்னகை இருக்கட்டும். ஏனெனில் உன்னுடைய புன்னகையே அவர்களுக்கான பதில். அவர்கள் உன்னை சிதைக்க முயன்ற இடத்தில் நீ மலர்ந்திருக்கிறாய். அவர்கள் உன்னுடைய மகிழ்ச்சியை அழிக்க நினைத்தார்கள், ஆனால் நீ அந்த மகிழ்ச்சியின் மூலமாகி விட்டாய். இப்போது அவர்கள் உன்னை பார்த்தால் பொறுக்க முடியாமல் போகிறது. அவள் எப்படி இப்படி அமைதியாக இருக்கிறாள் என்று அவர்களுக்கே கேள்வி வருகிறது. ஆனால் அந்த அமைதி உன்னுடைய தெய்வீக காவலின் அடையாளம். அம்மன் உன்னை தனது ஆடம்பரமான ஒளியில் மறைத்துவிட்டாள். யாரும் உன்னுடைய மகிழ்ச்சியை கெடுக்க முடியாது. அவர்கள் இப்போது தங்களது வாழ்க்கையை சரி செய்ய முயற்சி செய்கிறார்கள், ஆனால் எதுவும் நன்றாக நடக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் உன் இதயத்தை புண்படுத்திய பாவம் அவர்களை பிடித்து கொண்டிருக்கிறது. அந்த பாவம் நிம்மதியை பறித்து கொண்டிருக்கிறது. அவர்கள் எத்தனை முயன்றாலும் அந்த அமைதியை மீண்டும் பெற முடியாது. நீயோ இப்போது நிம்மதியாக மூச்சு விடுகிறாய். உன் வீட்டில் அமைதி, உன் மனதில் ஒளி, உன் வழியில் வெற்றி. அவர்கள் இதை பார்த்து கலங்குகிறார்கள். அதுதான் அம்மனின் நீதியான பதில். நீ அவர்களை மன்னித்தாய், ஆனால் நீதியை அம்மன் தானே செய்தாள். அவர்கள் உன் வாழ்க்கையில் நிழலாகி வந்தார்கள், ஆனால் நீ சூரியனாகி விட்டாய். அவர்கள் உன்னை மறைக்க முயன்றார்கள், ஆனால் நீ உன் ஒளியால் அவர்களது இருளையே வெளிச்சம் காட்டி விட்டாய்.
இப்போது அவர்கள் அந்த ஒளியை தாங்க முடியாமல் துடிக்கிறார்கள். அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், மகளே, நீ அமைதியாக இரு. உன் மகிழ்ச்சியை நான் காத்துக் கொள்கிறேன். யாரும் அதை கெடுக்க முடியாது. நீ இப்போது அந்த அருளின் கீழ் இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதங்களால் நிரம்பியிருக்கும். அவர்கள் நிம்மதியை இழந்துவிட்டார்கள், ஆனால் நீ நிம்மதியின் வடிவாகி விட்டாய். அவர்கள் வலியில் அழுகிறார்கள், ஆனால் நீ பிரகாசத்தில் மலர்கிறாய். அவர்கள் உன்னுடைய மகிழ்ச்சியை திருட நினைத்தார்கள், ஆனால் நீ அவர்களுக்கே பாடமாகி விட்டாய். அம்மன் உன்னிடம் மெதுவாகச் சொல்கிறாள், நான் உன் மகிழ்ச்சியை உனக்காக மட்டுமல்ல, உன் கண்ணீரை நினைத்து காத்துக் கொள்கிறேன். அதனால் தான் இன்று அவர்கள் தங்கள் தவறின் வலியை அனுபவிக்கிறார்கள். நீ இனி அந்த பழைய நினைவுகளில் தங்க வேண்டாம் தங்கமே. உன்னுடைய முகத்தில் ஒளி இருக்கட்டும். உன் சிரிப்பை நீயே கொண்டாடு. உன்னுடைய ஒளி இப்போது அவர்களது இருளுக்கு மருந்தாக இருக்கப் போகிறது. அவர்கள் உன்னை பார்த்து தங்கள் தவறை உணரப்போகிறார்கள். அம்மன் சொல்கிறாள், நீ மகிழ்ச்சியாக இரு மகளே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ அதை கேட்டு சிரிக்கும்போது உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் பிரகாசமாகிறது. அவர்கள் இழந்த நிம்மதியை நீ அடைந்து விட்டாய். அதுவே உன் வெற்றி. அதுவே அம்மனின் அருள். என் தங்கமே, நீ இப்போது அமைதியாக இருக்கிறாயா? உன் இதயத்திலிருந்த காயம் மெதுவாக ஆறிக்கொண்டிருக்கிறதே. அது அம்மனின் அருளால் தான் தங்கமே. ஏனெனில் உன் மகிழ்ச்சியை கெடுக்க நினைத்தவர்கள் இன்று தங்களது பாவத்தின் விளைவால் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த ஒவ்வொரு செயலும் அவர்களிடமே திரும்பி வந்து அவர்களது மனதை தீண்டுகிறது. அவர்கள் உன் மகிழ்ச்சியை கெடுக்க முயன்றார்கள், ஆனால் இன்று அவர்களே சிரிக்க முடியாமல் வலியிலே தத்தளிக்கிறார்கள். உன் முகத்தில் மீண்டும் ஒளி திரும்பி வந்திருக்கிறது, ஆனால் அவர்கள் முகத்தில் அந்த ஒளி தொலைந்துவிட்டது. அவர்கள் உன்னை வஞ்சித்தார்கள், ஆனால் நீயோ உண்மையாய் இருந்தாய். அதனால் தான் அம்மன் உன்னுடன் நின்றாள். யாராவது உண்மையுடன் இருக்கும்போது அத்தனையும் அவர்களுக்கு எதிராக இருந்தாலும் அம்மன் அவர்களை ஒருபோதும் விடமாட்டாள். உனக்காக அவள் போராடினாள் தங்கமே. நீ அழுத அந்த இரவுகளில் அவள் உன்னுடைய கண்ணீரை துடைத்தாள். நீ சொல்லாமலே உன் இதயத்தின் வலியை உணர்ந்தாள். அந்த வலிக்கே இன்று விடை கிடைத்திருக்கிறது. அவர்கள் உன் மகிழ்ச்சியை கெடுக்க நினைத்த அந்த நொடியிலேயே அவர்களின் விதி மாறிவிட்டது. நிம்மதி அவர்களிடமிருந்து விலகி உன்னிடம் வந்து சேர்ந்தது. அவர்கள் நிம்மதியில்லாமல் வாழ்கின்றார்கள், ஏனெனில் அவர்கள் உன்னுடைய நல்ல மனதை புண்படுத்தியவர்கள். நல்ல இதயத்தை காயப்படுத்திய பாவம் எப்போதும் திரும்பி வந்து அவர்களையே வாட்டும். அது தெய்வத்தின் சட்டம் தங்கமே. நீ நினைவு படுத்துக்கோ, உன்னிடம் சிலர் பொய்யான சிரிப்பை காட்டி நெருக்கமாக வந்தார்கள். உன் நம்பிக்கையை பயன்படுத்தி உன்னை வலிக்கச் செய்தார்கள். ஆனால் நீ உன் மனத்தில் அந்த பொன்பாட்டை வைத்துக்கொண்டு அழுத போது கூட அவர்களுக்காக தீமை நினைக்கவில்லை. அதனால் தான் அம்மன் உனக்கு ஆசீர்வதித்தாள். என் மகளின் இதயம் சுத்தமானது, அவளது கண்ணீர் வீணாகாது என்று அவள் சொன்னாள்.